ரசோ அல்ல அழகி செல்ல ஒரு அழகிய நிகழ்வை சொன்னார்கள் ஒரு மனிதன் இறக்கக்கூடிய நேரத்தில் தன்னுடைய பிள்ளைகளை அழைத்துச் சொன்னான் நான் அதிகமாக பாவம் செய்திருக்கிறேன் அல்லாஹ் என்னை மறுபடியும் எழுப்பி தண்டித்தால் என்னால் தாங்க முடியாது அதனால் நான் இறந்ததற்குப் பிறகு என்னை எரித்து பாதையை காட்சியிலே கலந்து விடுங்கள் பாதையை கடலிலே கலந்து விடுங்கள் என்று அதுபோல் பிள்ளைகள் அவர் இறந்ததற்கு பிறகு அவர் சாம்பலை பாதையை காட்சியிலே கலந்தார்கள் பாதையை கடலிலே கலந்தார்கள் அல்லாஹ் ரப்புல்லால அவனை ஒன்று கூட்டினான் அல்லா உனை பார்த்து கேட்டான் ஏன் செய்தா இதை என்று அவன் என்ன சொன்னான் தெரியுமா யா அல்லா இவ்வளவு பெரிய பாவம் செய்திருக்கிறேன் இவ்வளவு பெரிய குற்றம் செய்திருக்கிறேன் என்றெல்லாம் சொல்லவில்லை யா அல்லா உன் பயம் என்று சொன்னான் மகாஃபத்து கையாரம் உன் பயம் யா அல்லா அல்லாஹ் ரபுல் அலவின் சொன்னான் உன் பாவத்தை நான் மன்னித்து விட்டேன் என்று அவன் செய்தது பெரிய குற்றம் இன்னும் சொல்ல போனால் அவன் மறுபடியும் அவனுக்கு அல்லாஹ் உயிர் கொடுத்து எழுப்புவான் என்பதை மறுக்கிறான் அதனால தான் நிறைத்து சாம்பலாக்க சொன்னான் ஆனால் அவன் அறியாமையில் பயத்தில் அல்லாஹ் என்னை தண்டித்து விடுவான் என்ற நினைவில் ஏதோ ஒரு காரியத்தை அவன் தெரியாமல் செய்து விட்டான் அவன் சொன்ன வார்த்தை அல்லாவிற்கு பிடித்தது உன் பயம் என்று அல்லாஹ் ரபுல்ல அவன் செய்த பாவத்தை கணக்கிடாமல் அதை மன்னித்தான் அல்லா தக்கர் ரஹ்மத்தில்லா அல்லாஹுடைய அருளில் ஒருபோதும் நம்பிக்கை இழக்காதீர்கள் அல்லாவிற்கு முன்னால் பாவம் செய்து விட்டேன் என்ற உணர்வு பாவத்திற்கு பிறகு வந்துவிட்டால் அதை நினைத்து அல்லாஹுடத்திலே பாவம் மன்னிப்பு தேடினால் என்ன பாவமாக இருந்தாலும் அல்லாஹ் மன்னிப்பான்